ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ பார்த்து பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா மூன்று மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். இதை மட்டும் உன் மனதார இருபத்தோரு முறை சொல்லிவிடு. அதுவும் இப்பவே சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உங்களுக்குள் இதுநாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடுகளும் நீங்கி உன் உயிரான உறவு உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் மூன்று மணி நேரத்தில் ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ, எது உன்னை நாடி வர வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் உன்னுடைய ஆழ்மனதில் நினைத்துக்கொள். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ இரு. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை ஒரே நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். என்னிடம் நீ வைத்த கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய துவாரமகி அடைந்த யாராக இருந்தாலும் அவர்கள் இன்னல் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவர்கள் மனதில் இன்பத்தை ஏற்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கவலை கொள்ளாதே. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன்னிடம் யார் பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசுவார். உன் உயிரான உறவை உன்னிடம் யார் பேச விடாமல் தடுக்கிறார்களோ அவர்களே மனம் மாறி உன்னிடம் பேச சொல்லக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். யாராக இருந்தாலும் உன்னிடம் சரணடையக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நிச்சயமாக ஏற்படுத்தி தருகிறேன். ஒரே ஒரு முறை இதை மட்டும் சொல்லிவிடு. அதுவும் இருபத்தோரு முறை உன் மனதார சொல்லிவிடு. வாழ்க்கையில் எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு நீ செய்வது நடந்தே தீரும். இதை மட்டும் சொல்லிவிடு. ஓம் க்ளீம் க்ளீம் காமாக்கியா வசி வசி மமச என்று சொல்லிவிட்டு அவருடைய பெயரை சொல்லிவிடு. ஓம் க்ளீம் க்ளீம் காமாக்கியா வசி வசி மமச அவருடைய பெயர். இப்படி இருபத்தோரு முறை உன் மனதார சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவர் உன்னிடம் பேசியே விட்டது போல் நினைத்து கொண்டு இதை சொல். உன்னுடைய மனம் எதை நினைக்கிறதோ, உன்னுடைய ஆழ்மனம் எதை சிந்திக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது அனுபவ செயல்களை நீக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.